உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை நாம் இப்பொழுது ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலா கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகிவிடும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஏப்ரல் மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முன்பு யார் இந்த தனுசு ராசிக்காரர்? பக்தியை வைத்து சக்தியை ஏற்றிக்கொள்ளும் தனுசு ராசிக்காரர்களே, புலி பதுங்குவது பாய்வதற்கு தான் என்ற அர்த்தத்தை உங்களுடைய வில் அம்பு பின்னோக்கி நகர்ந்து முன்னோக்கி செல்வதை காட்டுகிறது. அப்படிப்பட்ட தனுசு ராசிக்காரர்களில் உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் மூலம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, பூராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, உத்திராடம் ஒன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய ஒரு ராசிதான் தனுசு ராசியா. இந்த தனுசு ராசியினுடைய ஏப்ரல் மாத கிரக நிலைகள் எப்படியெல்லாம் இருக்கிறது? ராசியிலே சந்திரன், அதாவது தனுசிலே சந்திரன், தைரியம் வீரிய ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கும்பத்திலே செவ்வாய் சுக்கிரன் சனி, சுகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற நான்காவது இடத்திலே மீனத்திலே சூரியன் புதன் ராகு, பஞ்சமஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற ஐந்தாவது இடத்திலே மேஷத்திலே குரு, தொழில் ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற பத்தாவது இடத்திலே கன்னியிலே கேது என்ற கிரக நிலைகள் உள்ளன. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு ஏப்ரல் மாதத்தில் நிகழ இருக்கும் கிரக மாற்றங்கள் என்னென்ன? ஒன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சுக்கிர பகவான் தைரிய வீரிய ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கும்பத்தில் இருந்து சுகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மீனத்திற்கு மாறுகிறார். பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சூரிய பகவான் சுகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மீனத்தில் இருந்து பஞ்சமஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மேஷத்திற்கு மாறுகிறார். இருபத்தி ரெண்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று செவ்வாய் பகவான் தைரிய வீரிய ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கும்பத்தில் இருந்து சுகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மீனத்திற்கு மாறுகிறார். இருபத்தி ஐந்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சுக்கிர பகவான் சுகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மீனத்தில் இருந்து பஞ்சமஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மேஷத்துக்கு மாறுகிறார். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு ஏப்ரல் மாதத்திலே கிடைக்கக்கூடிய பலாபலன்களை விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். எந்த ஒரு சிறு விஷயத்தை கவனமாக கிரகித்து கொள்ளும் தன்மை உடைய தனுசு ராசி அன்பர்களே, இந்த மாதம் எதிர்பார்த்த சில தகவல்கள் தாமதமாக வரும். கூட இருப்பவரிடம் கவனமாக இருப்பது நல்லது. ஒரு சில காரியங்களில் அவசரமாக முடிவு எடுப்பதை தவிர்க்கவும், அது நன்மையை தரும். முக்கிய நபர்களின் அறிமுகம் கிடைப்பதுடன் அவர் மூலம் உதவியும் கிடைக்கும். வெளியூர் பயணம் செல்ல நேரிடலாம். புதிய ஆர்டர் விஷயமாக தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு வெளியூர் செல்ல நேரிடும். பழைய பாக்கிகள் வசூலிப்பதில் வேகம் காண்பீர்கள். புதிய கிளைகள் தொடங்க நினைப்பவர்களுக்கு அதற்கான முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலக வேலையாக முக்கிய நபர்களை சந்திக்க வேண்டியது இருக்கும். கொடுத்த கடனை திருப்பி வாங்க முயல்வீர்கள். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு ஏப்ரல் மாதத்திலே குடும்பத்திலே வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். கவனமாக பேசுவது நல்லது. உறவினர்கள், குடும்ப நண்பர்களிடம் முக்கிய விஷயங்களை ஆலோசனை செய்வதையும் அடுத்தவரை பற்றி பேசுவதையும் தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே அனுசரித்து செல்வது நல்லது. வாகனத்தை ஓட்டும் பொழுது கவனம் தேவை. பெண்களுக்கு எந்த காரியத்திலும் ஈடுபடும் முன்பு திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. பண வரத்தும் தாமதப்படும். தனுசு ராசியை சார்ந்த சேர்ந்த கலைத்துறையினருக்கு இந்த ஏப்ரல் மாதம் ஒப்பந்தங்கள் கிடைக்கப்பட்ட சிரமங்கள் குறை, வேலை பலு குறை, உழைப்பு வீணா, வீட்டை விட்டு வெளியே தங்க நேரிடலாம். திடீர் செலவுகள் உண்டாகும். அரசியல் துறையினருக்கு இறுக்கமான சூழ்நிலை நீங்கி மகிழ்ச்சி உண்டாகும். சந்தோஷமாக வெளியே சென்று வருவீர்கள். எல்லா காரியங்களும் அனுகூலமாய் நடக்கும். மனக்கவலை நீங்கி நிம்மதி உண்டாகும். பொருள் வரத்து அதிகரிக்கும். வாகனம், பூமி மூலம் லாபம் கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் இருக்கும் மந்த நிலை மாறக்கூடும். கவனத்துடன் படிப்பது அவசியம். இந்த வேலையிலும் முழு கவனம் தேவை. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக மூலம் நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் நீண்ட நாட்களாக தொல்லை கொடுத்து வந்த நோய் மருந்துக்கு கட்டுப்பட்டு விடும். அரசு பணியிலே உள்ளவர்கள் உடன் பணிபுரிபவர்களும் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும்.
மேல் அதிகாரிகளுடைய கோபத்துக்கு ஆளாமல் பார்த்து கொள்ள வேண்டும். உடன் பிறந்த சகோதரர்கள் ஒன்று சேருவார்கள். மனமாவாதவர்களுக்கு நல்ல வரன்கள் வந்து சேரும். தனுசு ராசியை சார்ந்த சேர்ந்த பூராடம் நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் வெளிநாடு செல்லும் திட்டம் நிறைவேறும். கொடுக்கல் வாங்கல் செய்வோர் எச்சரிக்கையும் இருக்க வேண்டிய மாதம். சமூகத்தில் நல்ல அந்தஸ்தை பெறுவீர்கள். பிள்ளைகள் பாராட்டை பெற்று பெற்றோர்களுக்கு மகிழ்ச்சியை தருவார்கள். இதுவரை தொல்லை கொடுத்து வந்த எதிரிகள் விலகி செல்வார். தனுசு ராசியை சார்ந்த சேர்ந்த உத்திராடம் ஒன்றாம் பாதம் இந்த ஏப்ரல் மாதம் பொது காரியத்தில் உள்ளவர்களுக்கு சமூகத்தில் நல்ல மதிப்பும் மரியாதையும் பெறுவார்கள். குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை நீங்கி தம்பதியர் ஒற்றுமையாக இருப்பார்கள். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். நினைத்தபடி பண வரவுகளை பெறலாம். தொழில் அதிபர்கள் அதிகமாக உற்பத்தியும் லாபத்தையும் பெறுவார். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய ஆன்மீக பரிகாரம் என்னென்ன? சித்தர்களை வணங்க குழப்பங்கள் நீங்கி தெளிவு உண்டாகும். பணக்கஷ்டம் குறை. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் ஏப்ரல் பதினாறு, பதினேழு, பதினெட்டு ஆகும். அதிர்ஷ்ட தினங்கள் ஒன்பது, பத்து, பதினொன்று ஆகும். அதிர்ஷ்ட திக்கு கிழக்கு. அதிர்ஷ்ட வண்ணம் சிகப்பு, மஞ்சள், பச்சை. அதிர்ஷ்ட எண்கள் மூன்று, ஒன்பது, ஒன்று ஆகும். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு தினமும் காலையில் எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் ஏப்ரல் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் கொடுக்கப்படுகிறது. அன்பர்கள் அதை கேட்டு பலாபலனை பெறலாம். அதுபோல கூடுதலாக ஒவ்வொரு நாள் மதியம் இரண்டு மணி அளவிலே ராசி பலன்கள் தினப்பலன்கள் சொல்லப்படுகிறது. அதையும் கூடுதலாக கவனித்து கேட்டு நற்பலனை நீங்கள் எட்டலாம். எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நலம் வளம் பலம் பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வேறொரு நல்ல பகுதியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி.